எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ.
ஓம் சத்குருவே சரணம்.
எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன்
கணக்கன்பட்டி பழனிசுவாமி சுவாமிகள் ஐயா அவர்களோட அற்புதங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் கணக்கம்பட்டியில் இருக்கிற ஐயாவோட ஜீவசமாதி மாதிரியே ஐயா இருக்கும்போதே அவருக்கு ஒரு சிலை ஒன்றை உருவாக்குனாங்க. அந்த சிலை வந்து இப்போ நாமக்கல், அதாவது திருச்சி போகிற நாமக்கல்லேருந்து திருச்சி போகிற வழியில் ரெட்டிப்பட்டிங்கிற இடத்துல அவரோட பக்தர் ஐயா வாழ்ந்த காலத்தில் ஐயா பல அற்புதங்களை அவருக்கு நிகழ்த்தியிருக்கிறாரு. அவர் இருக்கும்போதே, ஐயா வந்து இருக்கும்போதே அச்சு பதிக்காத, விளம்பரம் பண்ணாதேன்னு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த சிலை மட்டும் ஐயா இருக்கும்போதே உருவாயிருக்குது. அதை ஐயாவே சொல்லியிருக்காங்க. அண்ணாமலையாருக்கு ஒரு சிலையை செய்கிறாங்கடா, அது என்ன மாதிரியே இருக்குதுடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஐயா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அற்புதத்தெல்லாம் ஐயா ஜெயமோகன் சாமி ஐயா அவர்களே அவர்களோட வாயால் இப்போ சொல்ல போகிறாங்க நம்மளுக்கு. ஏன்னா அவர் சொல்லும்போது தான் அந்த அற்புதம் வந்து அப்படியே ஐயாவோட வாழ்ந்ததை அப்படி அப்படியே சொல்லியிருக்காரு. கேட்க கேட்க எங்களோட கண்ணிலேயே தண்ணி வந்துடுச்சு. ஏன்னா ஐயாவோட அவர் ரொம்ப நாள் ரொம்ப நாள் இருந்திருக்கிறாரு. பல அற்புதங்களை ஐயா நிகழ்த்தியிருக்கிறாரு. பஞ்சபூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணி காட்டினதெல்லாம் அவர் விளக்கமாக சொன்னார் எங்ககிட்ட. அதையெல்லாம் உங்களுக்கு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் அங்கே போய் எடுக்க போனோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அங்கே ரெண்டு மூணு தடவை ஐயாவை போய் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த தடவை போய் பார்த்து நான் உங்களுக்காக இந்த வீடியோவுக்கு அவரை சம்மதிக்க வச்சு அவர் இந்த வீடியோவில் நம்மளுக்காக நிறைய சொல்லியிருக்காரு. வாங்க போய் கேட்கலாம், வாங்க.
எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ. எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ. ஒரு நாள் இளமை கோலம் காட்டுவாய், ஒரு நாள் முதுமை ஜாலம் காட்டுவாய். அழுவது போல சோதனை செய்வாய், அழுதால் தாய் போல் ஆறுதல் சொல்வாய். எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ.
ஓம் சத்குருவே சரணம். ஓம் சத்குருவே நம ஓம். ஓம் சச்சிதானந்தமே நம ஓம். ஓம் சத்குரு சச்சிதானந்த கணக்கன்பட்டி காளிமுத்து சாமியே நம ஓம், நம ஓம், நம ஓம். நாமக்கல் சத்குரு ஜீவ ஆலயத்திலிருந்து ஜெயமோகன் சாமி பேசுகிறேன்.
நம்ம கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி இன்றைக்கு நிறைய பேர் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள்லாம் கூட இருந்ததுனால நிறைய அற்புதங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அதில் என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடி அவர் போயிட்டுருந்தார், நான் பின்னாடி போனேன். திடீர்னு அவர் மறைஞ்சார். எங்கே காணமேன்னு நான் தேடிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்றுட்டு, என்னை நான் பின்னால் இருக்கேன், நீ கிழக்க போடா அப்படின்னார். அப்போது எப்படி மறைந்தார்? நான் ஒரு காலத்தில் சித்தாந்த புருஷர்களெல்லாம் நம்பாமல் இருந்தேன். இவர் மறைந்தது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து மதியம் ஜக்கம்மா தோட்டத்தில் நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம். எங்களை எல்லாம் வேலை செய்ய வச்சுட்டு படுக்க வச்சுருந்தார். வெயில் சரியான வெயில், பக்கத்தில் படுத்து கொஞ்சம் கூட நகர முடியாத அளவுக்கு சூடு வெப்பம் இருந்தது. அந்த நேரத்தில் ஐயா என்ன பண்ணார், துண்டை எடுத்துக்கிட்டே போனார். மழையே வானார், மழை வந்தது பார்த்தேன். சட சட சடன்னு எங்கிருந்து கருமேகம் வந்ததோ டக்குன்னு சூரியனை மறைச்சி மழை வந்தது. அப்புறம் சூரியனே வானார், அந்த கருமேகம் மறைஞ்சி சூரியன் வந்தது. இந்த மாதிரி மூணு தடவை செய்து காட்டினார். அதே மாதிரி ஒரு காற்றை, இப்போ தான் எல்லாம் தென்னை மரம், கணக்கம்பட்டியில் தென்னை மரம் மற்ற மரங்கள்லாம் இருக்குது. அந்த அப்போ எல்லாம் கணக்கம்பட்டியிலேருந்து உள்ளே நுழைஞ்சோம்னாவே எல்லாம் பொட்டல் காடாக இருக்கும். அது மானாவாரி தோட்டம்தான். இப்போ எல்லாம் தென்னை மரம்லாம் வச்சு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அன்னைக்கெல்லாம் சுழல் காற்று அங்கே அடிக்கடி வரும். ஒரு வாட்டி சுழல் காற்று வந்த பிறகு நான் மட்டும்தான் போயிருந்தேன். என்ன ஒரு அங்கே பனைமரம் ஒன்று இருக்கும், இன்றைக்கும் இருக்குது அந்த பனைமரம். பனைமரத்து பக்கத்தில் உட்கார வச்சார். இருந்து பார்த்துக்கூடா சாமி, நான் வரேன் அப்படின்னு திரும்பி போனார். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பி பார்த்தேன், இவரையும் காணோம். ஏன்னா பின்னாடியும் பொட்டல் காடு தான், எப்படா இவர் மறைஞ்சாருன்னு எனக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம். அப்புறம் ஒரு சுழல் காற்று கிட்டத்தட்ட அது இரநூ கிழ ஒரு அரை கிலோமீட்டருக்கு அது சுழ சுற்றி வருது. கீழே இருந்த சோளகத்தையெல்லாம் பிடுங்கி பறக்குது. கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு உள்ள கல்லுலாம் அந்த மண்ணோடு அப்படியே மேலே பறக்க பறக்குது. கல்லுன்னா மண், அந்த களிமண் மண் அப்படி கட்டியோடு பறக்குது. நான் பார்த்துட்ருக்கேன், ஆஹா நம்மளை நோக்கி வருதே, இவரையும் காணமே, என்ன பண்ணலான்ட்டு. சரி ஐயா சொன்ன இடத்த வந்து நவரக்கூடாது அப்படின்ட்டு கையை நல்லா தேய்ச்சிட்டு மு முகத்தில் வச்சு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் யோசனை பண்ணோம். மூக்கை மறைச்சிக்குவோம், காதை மறைச்சிக்குவோம், கண்ணை மறைச்சிக்குவோம், காற்று உள்ளே போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன். கண்ணை திறந்து பார்க்குறேன், என் முன்னாடி இருந்தார். முன்னாடி இருந்து என் கையை தான் இப்படின்ட்டு இப்படி வச்சார். காற்று வந்துட்டுருக்கும்போது கரெக்டாக ஒரு இருபது அடி வரும்போது இப்படின்னாரு, இந்த பக்கம் போச்சு, இப்படின்னாரு, கீழே இறங்குச்சு. அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி மண்ணாயிடுச்சு. மண்ணானது பற்றி இல்லை, ஒரு பத்து நிமிஷம் விழுந்துட்டுருக்கு. நானும் அவரு மட்டும்தான் பார்க்குறோம். பார்த்தோன்னா அந்த கல்லெல்லாம் பட்டு பட்டு அவர் காலில் படு செதறது, என் காலில் பட்டு படுது. நான் உட்காந்துட்ருக்கேன், அவர் நின்றுட்டுருக்காரு. அப்போது அந்த எல்லாம் விழுந்த பிறகு, முடிஞ்ச பிறகு, அது ஆறு அடி மேடான பிறகு அவர் திரும்பி என்னை பார்க்குறாரு. பார்த்துட்டு, சாமி நீ பார்த்துட்டு இல்லை சாமி, வீட்டில் தேடுறாங்க, வீடு போய் சேரு அப்படின்னாரு. இதெல்லாம் உனக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் ஐயாவை முழுமையாகவே நம்ப மாட்டேன். ஏன்னா மனித ரூபத்தில் இருக்கிறவங்க எப்படி கடவுளாக முடியும்? கடவுள் வந்து அப்போல்லாம் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருந்தேன். கொல்லிமலையில் பல ஆண்டுகள் தவம் இருந்தேன். அப்புறம் சதுரகிரி மலை, இப்படி இப்படின்னு எல்லா கோயிலும் சுற்றி சுற்றி உட்காந்து சிவன் கோயில், பெருமாள் கோயில், பிள்ளையார் கோயில், முருகன் கோயில் எல்லாம் சுற்றினேன். எங்கேயும் கடவுளை பார்க்க முடியல. ஆனால் இவர் செய்த அதிசயங்கள்லாம் பார்க்கும்போது இவர் யாராக இருக்குன்னு எனக்கு மனசில் பட்டது. ஒரு நாள் மோகன் தோட்டு அந்த சாலையில் அங்கே உட்கா வெளியே உட்காந்துருந்தோம். திடீர்னு எங்களையெல்லாம் எழுப்பி, டேய் சாமி போய் எல்லாம், அப்போது ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க, போய் உள்ளே உட்கார்றான்னாரு. உள்ளே உட்காந்தோன்னா எங்கேருந்து அப்போ சொல்கிறார் அவர் வாயில், டே ஒரு பூதம் எந்திரிச்சிக்கிச்சுடா, நீங்கள் உள்ளே போய் உட்கார்றான்னாரு. அப்போ பயங்கரமான காற்று அங்கே, ரொம்ப அந்த காற்றுன்னா அவ்வளோ மண்ணை வீசிட்டு அவ்வளோ காற்று வருது. இவர் மட்டும் நடக்கிறார் அந்த கிணத்து முன்னாடி. நடந்து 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 ரெண்டு ட்ரிப்பு வந்தார். காலை ரெண்டு வாட்டி கீழே அழுத்தினார். அழுத்தி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காற்றே இல்லாமல் அப்படியே அடங்குந்து அடங்கி போச்சு. அப்போ தான் யோசனை பண்ணேன், காற்று கட்டுப்படுது, நீர் கட்டுப்படுது, மறைஞ்சி வராரு. இதுக்கப்புறமா எத்தனையோ அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையில். எங்கள் தகப்பனாருக்கு சிகரெட் அதிகமாக அடிப்பார். அவர் அடித்து நிக்கோடின் வந்து அவருடைய நரம்பில் போயிடுச்சு, ரத்தத்தில் கலந்துருச்சு அப்படின்னு டாக்டர் சொன்னார். அப்போது காலில் பெருவிரலில் ஒரு கட்டி மாதிரி வந்து அது கருப்பாக மாதிரி காலே கருப்பாகிட்டு வந்தது. டாக்டரு இங்கே தேவதாஸ் டாக்டர்னு ஒருத்தர் இருந்தார் நாமக்கல்லில். அவர் காலை எடுத்துடணும், வேறு வழியே இல்லை அப்படின்னாரு.
நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கும் என்ன மாதிரியே நம்பிக்கை இருக்காது. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், வாங்க அங்கே போய், அவர் மிகப்பெரிய சித்தர், நம்ம போய் அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு. சரி அப்படின்னு அவர் சலிச்சிட்டே தான் வந்தார். வந்தவரை ஐயா சும்மா விடலை. அப்பா வீட்டில் இருந்தார். அந்த வேப்ப மரத்தை சுற்றுறா எந்தர்றா அப்படின்னாரு. இவர் நொண்டி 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 சுற்றுனார். சுற்றிட்டு இவர் கால் வலி எடுத்தோன்னே போய் உட்காந்துட்டார். அப்புறம் ஐயா கிட்ட பர்மிஷன் வாங்கி வந்துட்டோம். வித்தின் வீக்கில் அந்த பொண்ணுலாம் பட்டு போய் அவருக்கு வந்து எல்லாமே சரியாக போச்சு. அதை தேவதாஸ் டாக்டர் பார்த்தார். வழியில் பார்த்து, எப்படிங்க உங்களுக்கு காலே எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன், எப்படி உங்களுக்கு சரியாக போச்சு அப்படின்னு கேட்டோன்னே, என் பையன் யாரோ சித்தர்னு ஒருத்தர் சொன்னார், அங்கே கூப்பிட்டு போனால் அவர் வேப்ப மரத்தை சுத்த சொன்னார், ஒரு வாரத்தில் எல்லாம் போயிடுச்சு, இப்போல்லாம் வழியே இல்லைங்க, நல்லா இருக்குன்னாரு. அதுக்கப்புறமா அந்த டாக்டர் வந்து என்னை கூப்பிட்டு பல தடவை எங்கிட்ட வந்து வற்புறு வற்புறுத்தி அவர் காலில் கணக்கம்பட்டி கூப்பிட்டு போனார். கணக்கம்பட்டி கூப்பிட்டு போனது அப்போ வீட்டில் இருந்தார். அப்போ வீட்டில் பின்னாடி ஒரு கே கதை இது சுவரை எழுப்பிட்டு சுவரை எழுப்பிட்டு இருந்தார். இவர் வந்ததும் பார்த்தோன்னே காருண்யா மருத்துவமனை வருது பாடுறா அப்படின்னாரு. அப்பயே டாக்டர் அசந்து போயிட்டார். அப்புறம் டாக்டர் பிள்ளைங்கள்லாம் டாக்டருக்கு படிக்கணும்னு சொன்னார். அதெல்லாம் பின்னாடி எவ்வளோ அற்புதங்கள் அந்த குடும்பத்துக்கு நிறையா பண்ணிட்டார். இந்த மாதிரி இது ஒரு சம்பவமாக இருக்குங்களா. அதுக்கப்புறமா நான் சோதித்ததை சொல்கிறேன். நான் ஒரு நாள் வந்து ஐயா வந்து இப்போது ஒரே ஒரு வேப்ப மரம் தான் இருக்கும், அவருடைய ஜீவ சமாதி அந்த பக்கம். அங்கே நாலு வேப்ப மரம் இருந்தது. அந்த நாலு வேப்ப மரத்திட்ட என்னையெல்லாம் உட்கார சொல்லியிருந்தார். அப்போ வந்து என்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து ஒரு பாட்டு படித்தார். மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், முடிந்த பின்னால் பேச்சிருக்கும், உள்ளம் என்கிற ஊர் இருக்கும், ஊருக்குள் எனக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு போனார். எதுக்கு என்கிட்ட வந்து இதை படித்தார் அப்படின்னு எனக்கு மனசில் ரொம்ப ஒரு ஆதங்கமாக இருந்தது. சரி, அன்றைக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். வீட்டுக்கு அனுப்பிச்சோன்னா என்ன பண்ணேன், அடுத்த நாள் காலையில் உண்மையான ஒரு சித்தாந்த புருஷராக இருந்தால் இன்றைக்கி டிவியில் அந்த பாட்டை நான் கேட்டாகணும் அப்படின்னு மனசில் போட்டேன். டிவி ஆன் பண்ணேன், டிவி கரண்ட் இல்லை. சரின்னு குளிச்சுட்டு வந்து உட்காந்து உப்புமா சாப்பிட்டுட்ருக்கேன். திடீர்னு ஞாபகம் வந்து டிவி ஆன் பண்ணுறேன், ராஜ் டிவியில் எடுத்தோன்னே அந்த பாட்டு. அப்போ தான் ஆச்சரியப்பட்டேன், எப்பட்றா இவருக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதம் எப்படி நிகழுது அப்படின்னு. ஒரு நாள் எனக்கும் என் தகப்பனாருக்கும் சின்ன வாக்குவாதம்.
நான் என்ன பண்ணிட்டேன், நேராக மன சங்கடத்தோடு ஐயாட்ட வந்துட்டேன். ஐயா திட்டினார், நீ ஏன்டா அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, போய் உட்கார்றான்னாரு. உட்காந்தேன். அப்புறம் வந்து என்ன மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வாய்க்கு வந்தபடிலாம் கெட்ட வார்த்தையில் அவ்வளோ திட்டி திட்டி என்ன துரத்திட்டார். நான் மன சங்கடத்தோடு வரேன். வந்தோடனே கணக்கம்பட்டியிலேருந்து பழனிக்கு பஸ்ஸில் ஏறேன். அப்போது ஒரு பாட்டு வரு வருது, நெஞ்சுக்குள்ளே என்னான்னு சொன்னால் புரியுமான்னு ஒரு பாட்டு வருது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணுமணின்னு ஒரு பாட்டு வருது. நான் இப்போ என் மனசு தோணுது எனக்கு, ஆஹா என்னை நீ வந்து கூல் பண்ணுறதுக்கு இந்த பாட்டு பாடுறியா அப்படின்ட்டு பழனியில் போய் இறங்குறேன். பழனியில் இறங்கினோன்னே அங்கே கரூர் வண்டி ஏறுறேன். அப்போது மனசில் போடுறேன், என்னை சமாதானப்படுத்துறதுங்கிறது நீ முடிவு பண்ணிட்ட, இப்போ இந்த பஸ்ஸில் அந்த பாட்டு பாடுமா அப்படின்னு அவர்கிட்ட மனசுக்குள்ளேயே போட்டேன். கரெக்டாக கணக்கம்பட்டி க பழனிலேருந்து கணக்கம்பட்டி கிராஸ் பண்ணும்போது அந்த பாட்டு வருது. அப்படியே ஆச்சரியப்பட்டு போனேன். சரி, அப்பயும் எனக்கு மனசு கேட்கல. சரி, எப்படியாவது டவுன் பஸ்காரன் வந்து அந்த ரூட் பஸ்காரனுக்கு கேசட்டு கொடுத்துருப்பான் அப்படின்ட்டு கரூரில் இறங்கினான். கரூரில் இறங்கினோன்னே என்ன பண்ணேன், கரூர் இறங்கினோன்னே வண்டி இருந்து வண்டி ரன்னிங்கில் இருந்தது, ஏறிட்டேன். ஏறிந்தேன், இப்போ அந்த வண்டியில் எப்படியா காட்டிட்டேன், இப்போ இந்த வண்டியில் நீங்கள் வந்து அதே பாட்டு காட்டுங்க அப்படின்னா. கரெக்டாக இங்கே வேலூர் வரும்போது, நாமக்கல் பக்கத்தில் வேலூர் வரும்போது அதுலேயே அதே பாட்டு சோகமாக வருது. நான் அந்த படம்லாம் பார்த்ததில்ல. நான் சினிமாக்கெலாம் போய் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது, முப்பது வருஷம் ஆகுது. அப்போது அதே பாட்டு சோகத்தோடு வருது. அப்போ தான் ஆச்சரியப்பட்டேன், எப்படி ஒரு டெலிகம்யூனிகே கம்யூனிகேஷனில் கூட மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு ஐயாவுக்கு இருக்குது அப்படின்னா இவரால் எல்லாமே முடியுங்கிறத நான் அறிந்து கொண்டேன்.